ஐயா, சுவாமி வந்து தன்னுடைய இளமை பருவத்தில் கபாடி பாபா பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு சில சாதனா முறைகள் வந்து செஞ்சுருக்காங்க. அது கபாடி பாபா சொல்லி தான் அந்த மாதிரி சாதனா முறைகள், அதாவது நவராத்திரி அப்போ வந்து வெறும் நீர் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, இப்போ ஒரு சில சாதன முறைகள் கபாடி பாபா சொல்லி தான் செஞ்சாங்க.
கபாடி பாபா வந்து ரொம்ப இளம வயசுலேயே சாமிக்கு பார்த்துட்டார். கங்கா பிரதட்சணம் பண்ணக்கூடிய சாதுக்களை பார்க்கும்போதே கபாடி பாபாவும் பார்த்துட்டார். எல்லாரையும் பார்த்துட்டு வர்றார். கபாடி பாபாட்டையும் நிறைய கேள்விகள் கேட்கிறார், நிறைய பதில்கள் அவரும் சொல்றார். சில சமயத்துக்கு மௌனமும் சாதிப்பார். ஆனால் ஞானிகள்கிட்ட சாமி கற்றுக்கிட்டது அவங்களுடைய வார்த்தைகளால் மட்டும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையினாலும் அவர் வந்து கற்றுக்கிட்டார். அவங்க என்ன பண்ணாங்க, எவ்வளவு எளிமையான ஆகாரத்தில் அவங்க வந்து வாழ்ந்தாங்க, எதுவுமே சேமித்து வைக்காம எந்த காசு இல்லாமல் அவங்களால எப்படி வாழ முடிஞ்சது, எந்த உடைமைகளும் இல்லாமல் எப்படி வாழ முடிஞ்சது, மேலே கூரையும் கீழே தளமும் இல்லாத ஒரு இடத்துல பூமிக்கு மேலே வானத்துக்கு கீழே எப்படி அவங்களால வாழ முடிஞ்சதுங்கிறதையும் அவர் நேரடியாக பார்த்தார். சாதுக்களையும் கபாடிய பாபா மாதிரி உள்ள ஞானிகளையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் அந்த மாதிரி வாழ்க்கை அவருக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் இந்த வாழ்க்கை சாகரம் வந்து அவரை இழுத்துட்டே போச்சு. எங்கே திருமணம் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் குழந்தைகளாகிடுத்து, ஒரு வேலைன்னு பார்க்க ஆரம்பித்தார். எல்லாம் நடந்தது. நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த வாழ்க்கையினுடைய ஈர்ப்பு உள்ளேருந்து மறுபடியும் மறுபடியும் வருது. வந்து கபாடியா பாபாட்ட போய் கேட்குறார், எனக்கு நீங்கள் உபதேசம் பண்ணுங்கன்னு. ஆனால் கபாடி பாபா சொல்லிட்டார், நான் உன்னுடைய குரு கிடையாது, உன் குருவை நீ தெற்க போய் தேடுங்கிறார். இந்த சமயத்தில் தெற்க வர்றார். அரவிந்தோ பார்க்க முயற்சி பண்ணுறார், முடியல. ரமணரை பார்க்குறார், அப்படி ஒரு ஆனந்தம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஊருக்கு போகிறார். ஆனந்த அந்த ரமணரை பார்த்த ஆனந்தம், அரவிந்தோ பற்றி கேள்விப்பட்ட ஆனந்தம், இதெல்லாம் அவர் மனசில் பூரணமாக இருக்குது. அப்போ வந்து அந்த மாதிரி ஸ்டேட்டை அடையிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்கும்போது ஃபாஸ்டிங் ஒரு நினப்பு வருது. அதாவது எப்பயுமே தன்னை வருத்தி பகவானையே நினச்சி இருக்கிறதுக்கு சில சந்தர்ப்பங்கள் வந்து நம்ம மதத்தில் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. அதில் வந்து நவராத்திரி ஒரு விசேஷமான காலகட்டம். ஒன்பது நாட்கள் சாமி வந்து அந்த ஒன்பது நாட்களும் விரதம் இருப்பார். அதுவும் எப்படி எச்சில் கூட முழுங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு விரதம், மௌன விரதம். சாமியினுடைய மனைவி வந்து அவரை யாரும் தொந்தரவு பண்ணாத அளவுக்கு, குழந்தைகள் முதல் கூட தொந்தரவு பண்ணாத அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க. பத்தாவது நாள் விஜயதசமி அன்னைக்கு தான் அவருடைய விரதத்தை முடிப்பார், மௌன விரதத்தை முடிப்பார். அன்னைக்கு அவங்க கொஞ்சம் ஆகாரம் கொடுப்பாங்க, அந்த ஆகாரத்தை எடுத்துக்குவார். அதுக்கப்புறமும் என்ன செய்வார், இந்த இதெல்லாம் விட்டுட்டு குருன்னு ஒன்று ரமண மகர்ஷி எல்லாத்தையும் பார்த்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, உணவு ப பழக்க வழக்கங்களை வந்து அவர் தன்னை மாற்றிக்கிறார். எதுவுமே நெருப்பில் இடாத பலகாரங்கள் ப பண்டங்களாக சாப்பிட ஆரம்பித்தார். குக் பண்ணாத பண்டங்களை சாப்பிட ஆரம்பித்தார். அதாவது அரிசியை போட்டு வேக வச்சு சாதமாக சாப்பிடாம, இந்த மாதிரி சாதங்கள் எதுவும் இல்லாமல், ஒரு ரொட்டின்னு கோதுமையில் அரைச்சி ரொட்டின்னு சுடாமல், அதெல்லாம் இல்லாமல் வெறும் பழங்கள், பால், இதை மட்டும் எடுத்து வாழ்ந்தார். இப்படி அஞ்சு வருஷ காலம் வாழ்ந்தார். இந்த பழக்கத்துக்கு மாறினார். இந்த பழக்கத்துக்கு மாறுறதுக்கு ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, தெய்வீக சக்தியை தாங்குகிற அளவுக்கு இந்த உள்ளத்துக்கும் இந்த இந்த தேகத்துக்கும் ஒரு சக்தி வேணும். அந்த சக்தியை நான் வந்து அடையிறதுக்காக இந்த மாதிரி ஆகார பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கிறேன்னு சாமி பதில் சொல்கிறார். அந்த பார்த்துட்டு அவருடைய உடல் ரொம்ப உடல் பலகீனமாகிறத பார்த்து அவருடைய மனைவி சொல்கிறாங்க, நான் கொஞ்சம் சுரக்காயில் உள்ள உள்ள ஃப்ளஷ்ஷை மட்டும் எடுத்து பசும் பாலில் அதை நல்லா கரைச்சி கொஞ்சம் சர்க்கரையை மட்டும் போட்டு கொடுக்குறேன், அதையாவது குடிச்சிருங்கிறாப்புல. அது ஒத்துக்கிறார். அந்த சர்க்கரை மட்டும்தான் வெளிப்பொருள், ஆனால் மற்றது பால், காய்ச்சாத பால், அந்த சுரக்காயினுடைய ஃப்ளஷ்ஷு இயற்கையாக வந்தது. அதை கலந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ அதை கலந்து கொடுத்துருவாங்க, அதை குடிப்பார். பழங்களை எடுத்துக்கிட்டார். இப்படி அஞ்சு வருஷ காலம் பண்ணுறார். ஆனால் என்னைக்கு வந்து தீட்சைன்னு ஒன்று வாங்குறாரோ, அந்த தீட்சை வாங்கினதுக்கப்புறம் இந்த ஆகார பழக்கம், குருவுன்னு என்னைக்கு பப்பா ராமதாஸை ஏற்றுக்கிட்டு ஆனந்தாசிரம் போகிறாரோ அன்னைக்கிலிருந்து இந்த பழக்க வழக்கங்களும் நின்று போகுது. இந்த மாதிரி எந்த ஒரு கண்டிஷன்ஸும் அவர் வாழ்க்கையில் ஏற்படலை, எந்த ஒரு டிசிப்ளினும் தன் வாழ்க்கையில் அவர் ஏற்படுத்திக்கல. அவர் ஏற்படுத்திக்காம இந்த சாதனா வழிமுறையை குரு காட்டின பாதையில், அவர் குரு காட்டின பாதை என்ன? விடாமல் ராமநாம ஜபம் பண்ணுறது. அந்த பாதையில் வந்து முடிவில் நிற்குது. அந்த பாதை, அந்த நாம ஜபம் அவரை கடைசியில் அந்த முழுமையான ஒரு ஸ்டேட்டில் கொண்டு போய் சேர்க்குது. இந்த சாதனா முறைகளை எங்கிருந்து ஆரம்பிக்குது? கபடிய பாபா பார்த்து, மற்ற சாதுக்களை பார்த்து, அந்த ரினன்சியேஷன் பார்த்து, அதுக்கப்புறம் மௌன விரதம், உண்ணாவிரதம், உண்ணா நோன்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சா சமையல் சாப்பாடுகள், இதெல்லாம் உடம்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணி கடைசியில் நம்ம மனசு சம்மந்தப்பட்டதுக்காக பப்பா கொடுத்த அந்த ஞா அந்த ராமநாமத்தை எடுத்ததுக்கப்புறம் சரீரம், மனசு எல்லாமே ஒடுங்கி பகவான்கிட்ட, ஆண்டவன்கிட்ட ஐக்கியமாகி அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சிலேருந்து பரிபூர்ணமாக வந்து உட்கார்றார். ஸோ இந்த சாதனா முறைகள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமாக இருந்து அவருடைய பரிணாம வளர்ச்சிக்கு ஊக்குவிச்சது. ஸோ இந்த சாதனா முறைகள் எல்லாம் பண்ண முடியலன்னா கஷ்டம். அந்த ப பரிபூர்ண பரிபூர்ணத்துக்கு போக முடியாது. அந்த பரிபூர்ணத்துக்கு போகிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப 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 அவசியங்கள். இதை பண்ணுறதுக்கு இந்த ப்ராசஸில் போய் அதை அடையிறதுக்கு அவருக்கு சுமார் பதினெட்டு வருஷ காலம் ஆகுது. ஆன்மீகங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு ரேசர் எட்ஜில் நடக்கிற மாதிரி போகிறது, ஒரு ரேசர் எட்ஜில் நடந்து போகிற மாதிரி. அது மாதிரி ரொம்ப கடினமான பாதை. இந்த கடினமான பாதையில் தான் சோதனைகள், அத்தனை சோதனைகள் வரும். உங்கள்கிட்ட உள்ள பொருள், உங்களுதுன்னு உள்ள பொருட்கள் எல்லாம் போயிடும், எல்லாம் போயிடும். நீங்கள் தனியாளாக, நீங்களும் பகவான் ஆண்டவன் மட்டும்தான் இருக்கக்கூடிய, நீங்களும் உங்கள் குருநாதர் மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வரும். கடைசியில் நீங்கள் மறைஞ்சிருவீங்க. உங்கள் குருநாதர் தான் உங்கள் சரீரத்தில் உங்கள் ஹோல் பீயிங்கில் இருப்பார். இந்த சாதனா முறைகள் இதில் தான் கொண்டு போய் முடியும். இந்த சாதனா முறைகளை எல்லாமே சாமி கடைப்பிடிச்சார்.